தனது வீட்டிலிருந்து இலங்கை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை பார்த்துக் கொண்டிருந்த போது மொரட்டுவையைச் சேர்ந்த வெல்லாலகேக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. அவர் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது துனித் வெல்லாலகே அபுதாபியில் நடைபெற்றுக் கொண்டிருந்த இலங்கை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்றிருந்தார். போட்டியின் பின்னர் அணியின் முகாமையாளர் மஹிந்த ஹலங்கொட மற்றும் தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூரிய ஆகியோரினால் இந்த துயரமான சம்பவம் குறித்து துனித் வெல்லாலகேயிடம் தெரிவிக்கப்பட்டது. துனித் வெல்லாலகே மற்றும் இலங்கை அணியின் முகாமையாளர் மஹிந்த ஹலங்கொட ஆகியோர் இன்று காலை நாட்டை வந்தடைந்தனர். சுரங்க வெல்லாலகே சுரங்க வெல்லாலகேயின் திடீர் மறைவுக்கு இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர்கள் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.